epro 14 நம்ம ரொம்ப நாளாக எதிர்பார்த்த ஒரு அப்டேட்டோட வந்து epro 14 வந்து இப்போ ரிலீஸ் ஆகிருக்கு. நம்ம epro software வந்து நம்ம ஆதார், பேன் இது மாதிரி எல்லா கார்டையும் வந்து ஈஸியாக வந்து ஐடி கார்டு, pvc கார்டில் வந்து நம்ம பிரிண்ட் பண்ணுறதுக்கு இந்த சாஃப்ட்வேர் யூஸ் பண்ணிகிட்டு இருப்போம். புதுசாக வந்து E4 14 வந்திருக்கு. இதுதான் அந்த சாஃப்ட்வேரோட கோர் ஃபைலு. இதை வந்து இன்ஸ்டால் பண்ணீங்க அப்படின்னா, புதுசாக இன்ஸ்டால் பண்ணீங்க அப்படின்னா ரிஜிஸ்ட்ரேஷன் கேட்கும். அதில் வந்து நம்ம உங்களோட மொபைல் நம்பர் கொடுத்து உங்களுடைய வாட்ஸ்அப்புக்கு ஓடிபி வரும். அதை வந்து நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கலாம். ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண பிறகு இதான் வந்து நம்ம epro 14ஓட நியூ தீமு. ஆல்ரெடி நம்ம இப்ரோவில் ஏற்கனவே நம்ம இருக்க Aadhaar, colour Aadhaar, PMJY, NSDL PAN, UTI PAN, instant PAN, eShram card, voter ID card, ABHA card, ID card இது எல்லாமே ஆல்ரெடி ஏற்கனவே உள்ளபடி தான் இதிலே இருக்குது. மேக்ஸி சைஸ் நம்ம என்ன சைஸ் வேணுமோ அந்த சைஸில் அதை வந்து நம்ம வந்து பேப்பர் சைஸும் வந்து ஆல்ரெடி ஏற்கனவே உள்ளது தான் இருக்குது. இதில் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து இந்த புதுசாக ஆட் பண்ணியிருக்கிறது என்ன அப்படின்னா க்ராப் பிடிஎஃப், க்ராப் இமேஜ். இதுதான் நமக்கு ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லான ஒன்று. ஏன் அப்படின்னா இப்போ வந்து நம்ம ஆதாரோ பேனோ பார்த்தோம் அப்படின்னா வந்து சர்வர் பிஸியாக இருந்துச்சுன்னா நமக்கு கன்வெர்ட் ஆகிறதுக்கு டயம் ஆகும். அந்த மாதிரி நேரங்களில் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி இப்போ வந்து ஆதார் பேன் ஏதோ ஒன்று வந்து நமக்கு வந்து இப்போ வந்து சைஸை வந்து அடிக்கடி மாற்றிட்டு இருப்பாங்க, மாடல் மாற்றிட்டு இருப்பாங்க. இது மாதிரி டயத்தில் வந்து epro வந்து நம்ம அப்டேட் வர்ற வரையும் நம்ம வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்கணும். இப்போ அது வந்து நமக்கு தேவையில்லை, நம்ம இதை வச்சே கட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் அப்டேட் வந்தப்போ அதை அப்டேட் விட்டுருவாங்க. இது எப்படி க்ராப் பிடிஎஃப் அதை யூஸ் ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ க்ராப் பிடிஎஃப் வந்து நம்ம செலக்ட் பண்ணிவிட்டு நம்ம எந்த பிடிஎஃப் வந்து நம்ம வந்து இப்போ ஐடி கார்டு சைஸுக்கு மாற்றணுமோ அந்த பிடிஎஃப்பை செலக்ட் பண்ணிக்கலாம். அது பாஸ்வேர்டு உள்ள பிடிஎஃபாகவும் இருக்கலாம். பாஸ்வேர்டு இல்லை அப்படின்னா பாஸ்வேர்டை என்ட்ரு பண்ணாமல் ஓகே கொடுத்தா ஓப்பன் ஆயிரும். பாஸ்வேர்டு இருந்தால் பாஸ்வேர்டோட கொடுத்து ஓப்பன் ஆயிரும். இதான் நம்ம ஓப்பன் பண்ணிட்டோம். ஓப்பன் பண்ண பிறகு நமக்கு எதை இருந்ததோ ஐடி கார்டோட ஃப்ரண்ட் பேஜ் அப்படின்னா இதை செலக்ட் பண்ணி அப்ளை கொடுத்தீங்கன்னா ஃப்ரண்ட் பேஜ் வந்து கட் ஆயிரும். அடுத்து பேக் பேஜ் வந்து செலக்ட் பண்ண சொல்லணும். அப்போ பேக் பேஜையும் நம்ம செலக்ட் பண்ணிவிட்டு அப்ளை கொடுத்தீங்கன்னா அழகாக வந்து கார்டு வந்து வந்துடும். அழகாக வந்துருச்சு பார்த்தீங்களா? இதுதான். இதே இது நம்ம வந்து இமேஜுக்கும் நம்ம ஒரு ஜேபெக் இமேஜாக இருக்குது, அதை வந்து ஐடி கார்டை மாற்றணும் அப்படின்னாலும் அதுக்கும் நம்ம வந்து செஞ்சுக்க முடியும். இதான் வந்து இமேஜாக உள்ளது. இமேஜில் பார்த்தோம்னா கீழே வந்து கிராப் மோட், ரீசெட், இம்போர்ட் மூணு ஆப்ஷன் இருக்கும். இதில் வந்து கிராப் மோடை வந்து செலக்ட் பண்ணிவிட்டு அதில் ஃப்ரண்ட் கிராப் பண்ணுறதுக்கும் இப்போ வந்து நம்ம ஃப்ரண்ட் பேஜை வந்து செலக்ட் பண்ணணும். சரியா? ஐடி கார்டு சைஸுக்கு வர்றதுக்கு அந்த ஐடியில் ஃப்ரண்ட் பேஜை வந்து நம்ம செலக்ட் பண்ணிவிட்டு ஃப்ரண்ட் கிராப் அதை கொடுத்துட்டு பார்த்தீங்கன்னா பேக் கிராப்னு அதில் வந்துச்சு பார்த்தீங்களா? அடுத்து பேக் சைடை வந்து நம்ம செலக்ட் பண்ணணும்.
பேக் சைடை செலக்ட் பண்ணிட்டு பேக் க்ராப் அதை செலக்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா இப்போ ரெண்டு பக்கமும் வந்து நமக்கு வந்து இப்போ க்ராப் ஆயிடுச்சு. இதில் அப்ளை க்ராப் அப்படின்னு கொடுத்தோம் அப்படின்னா front and back image has been cropped successfully அப்படிங்கிற ஒரு மெசேஜ் வரும். அதை ஓகே கொடுத்துட்டு இம்போர்ட் கொடுத்தீங்க அப்படின்னா அதுவும் வந்துடும். பார்த்தீங்கன்னா இதுதான் ePro 14இல் இப்போ புதுசாக வந்திருக்கிற அப்டேட். ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு அப்டேட், நல்லாவே வந்திருக்கு. இது பார்த்தோம் அப்படின்னா ஏற்கனவே epro use பண்ணுறவங்களுக்கு அவங்க ப்ராடக்ட் கீ மட்டும் கொடுத்தா போதும். அதை வச்சு நம்ம வந்து இப்போ 350 ரூபாய்க்கு வந்து அப்டேட் பண்ணிக்கலாம். ஈப்ரோவே இல்லை நான் புதுசாக வாங்க போகிறேன் அப்படின்னா புதுசாக உள்ளவங்களுக்கு 1000 ருபீஸ் வந்து ப்ரைஸ் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. தேவைப்படுறவங்க 9443316661 இந்த நம்பருக்கு வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ePro 14 software கிடைக்கும். ஈஸியாக நம்ம வந்து கஸ்டமருக்கு pvc card போன்ற கார்டை வந்து ஈஸியாக வந்து நம்ம வந்து போட்டு கொடுக்கலாம் இந்த ePro 14 மூலமாக. தேவையுள்ளவங்க வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.